Chinna Marumagal சீரியலில் அடுத்தது என்ன நடக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே தமிழுக்கும் சேதுக்கும் வந்து கல்யாண நாள்னால அவங்க அப்பா ராஜாங்கம் வந்து ரெடி பண்ணியிருக்கிறாரு. இல்லாத ஒரு 10 தம்பதிகளுக்கு வந்து கல்யாணத்தை முடிச்சு வச்சா அவங்களுடைய வாழ்த்து நம்ம சேதும் தமிழ் நல்லா இருப்பாங்க அப்படின்னு தோசியரை சொன்னதை கேட்டு அவங்க குலதெய்வம் கோயிலில் எல்லாரும் ஏற்பாடும் நல்லபடியாக முடிஞ்சிருது. அங்கே வந்து நம்ம சாவுத்திரி பிளான் போட்ட மாதிரி 2 தம்பதிகளை கல்யாணம் முடித்தவங்களை வந்து நிறுத்தி அதுலேருந்து வரக்கூடிய சொத்தை நம்ம அபகரிச்சுக்கலாம், அதுலேருந்து வரக்கூடிய 50-50ன்னு பேசி வச்சு ஆட்களை 2 பேரை செட் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே தமிழுக்கும் நம்ம சேதுக்கும் தெரியாது. இப்போ தெரிஞ்சு அசிங்க போட போகிறாங்க சாவுத்திரியும் அவங்க தாமரையும். இந்த சைடில் எல்லா அடிப்படின்னு எல்லா ஏற்பாடெல்லாம் பண்ணி தாலி எடுத்து கொடுக்க போகிறாங்க. அப்போ போகும்போது நிறுத்துங்க அப்படின்னு நம்ம காவியா சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே எல்லாருக்கும் தூக்கி வாரி போடுது. உடனே ஏம்மா நிறுத்த சொன்ன, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, இந்த வீட்டில் உள்ளவங்க 2 பேரும் சேர்ந்து இங்கே கல்யாணம் முடித்த 2 தம்பதிகளை சேர்த்துருக்காங்க அப்படின்னு காவியா சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே எல்லாருக்கும் தூக்கி வாரி போடுது. இங்கே பக்கத்தில் நிற்கிற ஈஸ்வரிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படி நம்ம ஒன்றும் செய்யலையே அப்படின்னு பார்த்தா இங்கே சாவுத்திரியும் தாமரையும் செஞ்சு வச்சுருக்காங்க. அப்போ எந்த தம்பதி அப்படின்னு கேட்கவும் நம்ம ராஜாங்கம் கேட்குறாங்க. அந்த லாஸ்ட்டில் நிற்கிறவங்களும் இந்த ஃபஸ்ட்டு மூவப்பில் நிற்கிறவங்களும் தான் அப்படின்னு கேட்டோன்னே அவங்க வந்து நாங்கெல்லாம் பண்ணலை, நாங்கள் ஏற்கனவே கல்யாணம் பண்ணாதவங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இந்த சைடில் நிற்கக்கூடிய அவங்க உண்மையை ஒத்துக்கிட்டுதாங்க. இந்த என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம அப்பச்சி, ஏய் என்னடி இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு, காவியா சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா, அவ பொண்ணு சின்ன பொண்ணு ஏதோ சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே ராஜாங்கம் கேட்குறாரு, என்னம்மா நீ இப்படி எடுத்தேன் கவுத்தன்னு சொல்ல மாட்டியே. இல்லை, இவங்க பேசுனதை நான் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்டோன்னே என்னம்மா கேட்டேன் அப்படின்னு அப்பச்சி கேட்குறாங்க. இல்லை, இவங்க நீங்கள் சீர் சிறு இதெல்லாம் கொடுக்குறத பார்த்துட்டு அதில் கம்சன் வச்சு பேசி தான் 2 தம்பதிகளை உள்ளே இறக்கியிருக்காங்க அப்படின்னு கேட்டவும், ஏ இது எப்படிடா நடந்துச்சு அப்படின்னு ராஜாங்கம் கோவத்தில் கேட்குறாரு. இந்த சைடில் சேதுக்கு கோவமாக இருக்குது. உடனே இந்த தம்பதிகள் எப்படி வந்தாங்க அப்படின்னு யோசிச்சு பார்க்குறாரு கருப்பன். உடனே யோசிக்கவும் சொல்கிறாரு, ஆமாம் மாமா, நம்ம இவங்க சாவுத்திரியும் தாமரையும் தான் சொன்னாங்க, நான் அதற்கு ஏற்படுத்தி நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டேனே நம்ம அப்பச்சி வந்து நேராக வந்து சாவுத்திரியை அடிச்சிருந்தாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு இங்கே நிற்காதீங்க, நீங்கள் இந்த குடும்பத்தில் பிறந்துட்டு இப்படி பண்ணுறீங்களடி அப்படின்னு அப்பச்சி திட்டி அனுப்பிடுதாங்க. இதை கேட்டோன்னே ஈஸ்வரிக்கு ரொம்ப கொண்டாட்டமாக இருக்குது. இதை பார்த்தோன்னே நம்ம ஈஸ்வரி வந்து காவியாவை வந்து புகழ்ந்து பேசுகிறா. என் மருமக அதை செஞ்சா இதை செஞ்சா, என் மருமக எவ்வளோ பெரிய விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டான்னு சொல்லவும் அங்கே இருக்கவங்க எல்லாத்துக்கும் சந்தோஷமாக இருக்குது. ராஜாங்கம் உடனே வந்து நம்ம காவியா பார்த்து சொல்கிறாங்க, பரவாயில்லம்மா, நீ இந்த குடும்பத்துக்கு ஏற்ற மருமக தான். பார்த்தீங்களா மாமா, என் மருமக நான் எப்படி தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி கொண்டு வந்த ஒரு மருமக, அப்படின்னு சொல்லவும் நம்ம சாவித்திரிக்கு வந்து அங்கே வயிறு எரிஞ்சு அங்கே நின்று பார்த்துட்டு நிற்கிறாங்க. இந்த சைடில் ஈஸ்வரிக்கும் போஸுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது இப்போ இதையாவது இந்த சாவித்திரி வந்து எப்படியோ வெளியே போயிட்டாங்க. நம்மளை ஈஸ்வரி ஆட்டத்தை ஆரம்பிச்சிடணும் இந்த குடும்பத்தில், யாரையும் அடுத்து அடுத்து என்னெல்லாம் செய்யணுமோ பிளான் போடணும் அப்படின்னு நினைக்காங்க நம்ம ஈஸ்வரி. இப்போ வந்து நம்ம ராஜாங்கம் வந்து கேட்குறாங்க, பரவாயில்லம்மா இப்போ 2 தம்பதிகளுக்கு என்ன பண்ண? இல்லை மாமா நான் ஏற்கனவே ஏற்படுத்திட்டேம்மா மாமா, 2 தம்பதிகள் எங்கள் அப்பா மூலியமாக அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, எல்லாம் விசாரித்து தான் கூப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க, இப்போ வந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அங்கே வச்சு தாலிலாம் நல்லபடியாக கட்டி முடித்து நம்ம சேதுவும் அவங்க நம்ம தமிழ் மூலியமாகவும் தாயலியை எடுத்து கொடுத்து அந்த 10 தம்பதிகளும் தாலி கட்டி முடிக்கிறாங்க. முடித்தோடனே வீட்டில் வச்சு பேசுகிறாங்க, பரவாயில்ல சேது கல்யாணம் நாலு நாளுமா ஏதோ ஒரு விஷயம் நடக்காமல் போயிருமோன்னு நான் பயந்துக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்பச்சி நம்ம ராஜாங்கத்திட்ட. ஆமாம்மா நீங்கள் சொல்கிறது சரிதான், ஏதோ நீங்கள் சொன்ன விஷயத்து ஃபுல்லாகவே நல்லபடியாக முடிஞ்சிச்சு, அது வரைக்கும் சந்தோஷம். இவங்க நினைக்கக்கூடிய எல்லா விஷயமும் நமக்கு நடக்காமல் இருந்துக்கிட்டு இருந்தது, இப்போ அடுத்தடுத்து ஒவ்வொரு விஷயம் நல்லபடியாக நடக்குமா, அதே எனக்கு கொஞ்சம் பெருமூச்சியாக இருக்குது, பெரிய நிம்மதியாகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு ராஜாங்கம். உடனே ராஜாங்கத்திட்ட சொல்கிறாங்க அப்பச்சி, ஆமாம்மா நீ சொல்கிறது சரியா, நீ சரியாக தான் சொல்லியிருக்க. இங்கே சேதும் தமிழும் சேர்ந்து வாழறதுக்கு யாருக்கும் விருப்பம் இல்லை, ஆனால் நம்மளை தவிர இங்கே சில பேர் வந்து என்ன நினைக்கிறாங்க, சேதும் தமிழும் பிரியணும்னு. உடனே நம்ம ஈஸ்வரி முந்துதாங்க, அப்படிலாம் நாங்கள் ஒன்றும் நினைக்கலையே, எடி நான் உன்னை சொல்லவே இல்லையே, நீ எதுக்கு முந்துற? இல்லை அப்பச்சி நீ எங்களை தான் சொல்ல வரீங்களோ அப்படின்னு நினச்சேன். என்னத்த நீங்கள் எங்களை தான் சொல்லுறீங்களோன்னு நினச்சி நான் சொல்ல வந்தேன், உங்களை ஏண்டி சொல்ல போகிறேன்? இப்போ சாவித்திரி பார்த்த வேலை அப்படி தானடி இருக்குது. சேதும் தமிழ் வந்து சேர்ந்து வாழ்ந்த விஷயம் வந்து என் மகன் தாலியை எடுத்து பேரன் எடுத்து கொடுக்க போகிறான், இதை ஏற்படுத்தினது என் மகன். இந்த அளவுக்கு ஒரு ராஜாங்கன்னு ஒரு மதிப்பு மரியாதையும் இருக்குது. என் வயிற்றுல பிறந்த அந்த சாவித்திரி இப்படி செய்வான்னு நான் நினச்சி பார்க்கல. அந்த தாமரை அவ கூட சேர்ந்து இப்படி பண்ணுறா என் பேத்தியும், நான் என்ன செய்யனே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம ராஜாங்கம் சொல்கிறாங்க, அம்மா இம்மலை அந்த சாவித்திரியும் அவளும் இம்மலை இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், அவளை வீட்டை விட்டு ஃபஸ்ட்டு வெளியே சொல்லி கெட்டோஸில் இருக்க வைங்க பழைய மாதிரி அப்படின்னு ராஜாங்கம் சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே ஈஸ்வரிக்கு ரொம்ப கொண்டாட்டமாக இருக்குது. நம்மளை வந்து கொட்டாயில் உட்காருக்கும் போது தானே இவங்க 2 பேரும் வந்து நம்மளை நக்கல் அடிச்சுட்டு இருந்தாங்கடி, இம்மலை இவங்களை 2 பேரும் சும்மா விடக்கூடாது, நம்ம எதிர்பார்த்த நேரம் நமக்கு அமைஞ்சிடுச்சு, இம்மலை விட்டுறக்கூடாதுடி அப்படின்னு ஈஸ்வரி அவங்க மகட்ட சொல்கிறாங்க. இந்த சைடில் தமிழ் வராங்க, மாமா அவங்க ஏதோ செஞ்சாலும் சரி கண்டுபிடிச்சி அவங்க தான் பிரச்சனையை முடிச்சிட்டாங்கல்ல. உடனே தமிழ் சொல்லவும் நம்ம ராஜாங்கம் கொஞ்சம் மன்னிச்சு விடுறாங்க. வேண்டாம்ப்பா, அவங்க ஏதோ எப்போ பார்த்தாலும் தப்பு பண்ணுறாங்க, அவங்க ஏற்கனவே கொட்டாயில் இருந்து தானே வந்தாங்க, திரும்ப ஏன் கொட்டாயில் கொடுத்து அவங்கள கஷ்டப்படுத்துவானே அப்படின்னு சேதும் சொல்கிறாரு. இதை கேட்டோன்னே ராஜாங்கம் சரி நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் உள்ளே போகிறாங்க. இந்த சைடில் அப்பச்சியை போய் பேசுகிறாங்க. நம்ம சேதுவும் அப்பச்சியும் வந்து பரவாயில்ல அப்பச்சி, தமிழ் எப்படியோ சம்மதிக்க மாட்டாலும் நான் நினச்சேன், நான் நல்லபடியாக சம்மதிச்சு அது எப்படி விடுவேன், அவளை சும்மா விட்டுருவானா, என் பேரன் வந்து இந்த அளவுக்கு இறங்கி வேலை பார்க்குற அளவுக்கு செஞ்சுருக்கான், அது வந்து அவன் வராமல் இருந்தால் நல்லாவா இருக்கும், அவா என் பேரன் இந்த கல்யாணத்தை இப்போ உங்களுடைய கல்யாண நாள் எவ்வளோ மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நடந்திருக்கு, ஆனால் அவள் சாவித்திரி பார்த்த வேலைக்கு மட்டும்தான் எனக்கு வயிறு கோவம் கோவமாக வருது. சரி சேது, நீ எதுவும் போட்டு நினைக்காத, எப்படியோ நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தாலே எங்களுக்கு பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டனி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சேதுக்கு. அப்பச்சி எப்படியாவது டைவர்ஸ்கிட்ட இருந்து அந்த தமிழ் வந்து வாபஸ் வாங்கிறதுக்கு நம்ம அடுத்த பிளான் போட்டு எப்படியாவது வாபஸ் அந்த இதை வந்து வாங்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே சேதுக்கு பக்கத்தில் நிற்கக்கூடிய அப்பச்சிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏய் அது எப்படின்னு நான் பிளான் போடுறேன், அதுக்கு அடுத்தடுத்து என்ன செய்கிறேன்னு மட்டும் பாரு, நீ வந்து எப்போதும் மூளை தமிழ் மேலே கோவப்படாமல் அன்பாக இருக்க மட்டும் கற்றுக்கோ, நீ அவசரப்பட்டு அவசரப்பட்டு பேசுனதுனால தான் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு, அவள் செஞ்ச ஒரு தப்புக்கு அவளுக்கு நான் எவ்வளோ பெரிய தண்டனை நம்ம குடும்பத்துலேருந்து கொடுத்தோம், அத்தனையும் அவள் ஏற்றுக்கிட்டு நம்ம குடும்பத்தில் இருக்கிறதே பெரிய விஷயம், அடுத்தடுத்து நல்ல பேரை தான் வாங்கி கொடுக்கா. அந்த தமிழ் இந்த வீட்டில் வந்த வாழ வந்த செல்வம், அந்த செல்வத்தை நம்ம எக்காரணம் கொண்டாலும் இழந்துடக்கூடாதுடா அப்படின்னு அப்பச்சி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே சேதுக்கும் ஆமாம்மா, அவன் எங்கள் அம்மா மாதிரி ஒரு பிள்ளைய அவள் தான் பெற்று தரக்கூடிய தன்மை அவட்ட மட்டும்தான் இருக்குது, அவள் தான் எனக்கு வந்த வாய்ப்பு, அந்த என் மனைவியை யாருக்காண்டி நான் இழக்க தயாராக இல்லை, இதாண்டா பேராண்டி உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, இவ்வளோ அளவுக்கு நீ பொறுமையாக இருந்திருக்கிய அது வரைக்கும் சந்தோஷம். இதை அத்தனையும் கேட்டுக்கிட்டு நிற்காங்க ஈஸ்வரியும் தாமரை அந்த சைடில் நிற்கிறவங்க. உங்களை இரண்டு பேரையும் எப்படியாவது டைவர்ஸை வந்து வாபஸ் வாங்கணும்னு பிளான் போடுறீங்க, இதை எப்படியாவது பிரச்சனையை பெருசாக்கி நீங்கள் ரெண்டு பேரும் பிரியறதுக்கு நான் வழி மட்டும் செய்யலை, நான் ஈஸ்வரி இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த ஈஸ்வரி வந்து இப்போ லாஸ்ட்டில் என்னெல்லாம் செய்ய போகிறேன் அப்படின்னு பார்க்க முன்னாடி இந்த சைடில் நிற்கக்கூடிய காவியா வந்து இவங்க என்ன பிளான் போட்டாலும் இது எப்படியும் நம்ம காவியா கண்டுபிடிச்சி சேதியும் நம்ம தமிழையும் பிரிக்காமல் பார்க்க போகிறாங்க. அடுத்தடுத்த எபிசோட் இப்படி தான் நண்பர்களே போக போகுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.